வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மருத்துவ குறிப்பில் 2-3 வாரமாக தொடர்ந்து மருத்துவ குறிப்பையே பார்த்துட்டோம். அதனால் போர் அடிச்சிரும்ல. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, இந்த வாரம் ஃபுல்லாக பெண்கள் ஸ்பெஷல், அதாவது பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா, புளியோதரைக்கு போடுற மசாலா, சாம்பார் தூள், இட்லி பவுட்ரு, இது அனைத்து வகையான மசாலாவையுமே நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்கிறது பெரிய பெரிய கம்பெனியில் மசாலாவெல்லாம் வருது பாருங்க, அதனுடைய சீக்ரெட்டை நான் சொல்ல போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பண்ணிங்கன்னா. இன்றைக்கி ஃபஸ்ட்டு எந்த மசாலாவை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிரியாணி மசாலாவை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுக்குமே ஓடலாம். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. 5 ஸ்டார் ஹோட்டல் டேஸ்ட்டை நீங்கள் வீட்லேயே பண்ணலாம். இந்த நான் சொன்ன மாதிரி இந்த மசாலாவையெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது 1 கிலோ பிரியாணி அரிசிக்கு தேவையான மசாலா என்னென்னு சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஏலக்காய் 7, கிராம்பு 10, அப்புறம் பட்டை 3. அதாவது சாதாரண பட்டையல்ல, சுருள் பட்டையும்பாங்க. அது சுருள் சுருளாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா இந்த விரல் நீளத்துக்கு 3 எடுத்துக்கோங்க. வரமல்லி 3 டேபிள் ஸ்பூன், மிளகு 10, வர மிளகாய் 8 காய் எடுத்துக்கோங்க. சரி வாங்க இப்போ மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 20 செகண்ட் பிடிக்கிறேன், நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு உண்டான மசாலா. 1 கிலோ அரிசிக்கு இந்த அளவு போட்டிங்கன்னா போதும். அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்ம காரலாயிரு. இது கரெக்டான அளவு, 1 கிலோ அரிசிக்கு கரெக்டான அளவு. அதனால் இந்த அளவு மட்டும் எடுத்துக்கோங்க போதும். இன்னும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா நோட்டில் எல்லோரும் குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிக்காத வீலும் குறிச்சிக்கோங்க. நீ மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். செய்முறை ரொம்ப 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 ஈஸி. சரி வாங்க பார்க்கலாம். ஊரே கமகமக்கும் மசாலாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க இப்போ மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த மசாலாவையிலேயே ஒரு 1/4 மணி நேரம் வெயிலில் வச்சு காய வச்சுருங்க. அதிகமாக காய வைக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ சும்மா வச்சு காய வச்சு வானொலி வச்சு இந்த மசாலாவையில் உள்ளே போட்டு, அதாவது இந்த மேற்கூறிய பொருளையில் உள்ளே போட்டு ஜஸ்ட்டு 2 நிமிஷம் வணக்கினீங்கன்னா போதும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணிடுவாங்கன்னா போட்டு நல்லா கருவுற அளவுக்கு வணக்கிடுவாங்க. அது மட்டும் கூடவே கூடாது. ஜஸ்ட்டு 2 நிமிஷம் வணக்கினீங்கன்னா போதும். 2 நிமிஷம் போட்டு அப்படியே அந்த பச்சை வாசம் போய் அந்த வாசம் வரும், அப்படியே மூக்கில் வாசம் ஏறும். அந்தப்போ நீங்கள் அடுப்பு நிறுத்திட்டு, அதுதான் பதம். அந்தப்போ அந்த அடுப்பை நிறுத்திட்டு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி மசாலாவை போட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஊரே கமகமக்கும். வாசம் அடிக்கிறத பார்த்து போட்டு உங்கள் ஊரில் இருக்கிற பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லாருமே உங்கள் வீட்டில் என்ன பிரியாணியாட்டம் இருக்குது, செம வாசமாக இருக்குது, என்னென்னப்பா போட்டு செஞ்ச அப்படின்னு உங்களை கேட்பாங்க. உங்களுக்கு ஒரு கெத்தாக இருக்கும்ல, அதான் சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி மசாலாவை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.